நீங்கள் கேட்கவிருப்பது Karisalkaattil Oru Samsaari. எழுதியவர் கி. ராஜநாராயணன். ஒலி வடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். வீட்டடிக்கு வேம்படி சொகம் என்று உட்கார்ந்தோம். ஏதாவது சொல்லுங்களேன் கேப்போம் என்றார் நண்பர். என்னத்த சொல்ல, பேசாம இப்படியே உட்கார்ந்திருக்கிறது தான் சொகமா இருக்கு என்றேன். அது எனக்கு சொகமா இல்லையே என்றார் அவர். சரி, ஏதாவது சொல்றேன், கதை வேணுமா நிஜம் வேணுமா என்று கேட்டேன். கதை தான் லேசு, நிஜம் கஷ்டம் இல்லையா? ஒரு வகைக்கு நீங்க சொல்றதும் சரிதான். இப்போதைக்கு ஒரு கதையே சொல்லுவோம். அந்த ஊரிலேயே அவர்தான் பெரிய மனுஷர். உயரத்திலும் கூட. எல்லாரும் 8 அடி உயரம் என்று சொல்லுவார்கள். நான் அப்படி சொல்ல மாட்டேன், 7 அடிக்கு குறையாது. நல்ல எலும்பத்துக்கான ஆள். நிறம் கருப்புத்தான். உடம்பில் அனாவசியமான சதை கிடையாது. உயரத்தின் காரணமாக ஒல்லியாய் தெரியும். பெரிய கப்படா மீசை. அது அவங்க வம்ச பாரம்பரிய அடையாளம். சம்மர் கிராப் என்று சொல்லுவோமே, அது மாதிரி. அதையும் விட குட்டையாகவே தலைமுடியை வெட்டியிருப்பார். அவர் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். தலையை இப்படி ஒட்ட வெட்டியிருக்கிறார்னா அதுக்கு எண்ணெய் குறைச்சலாய் பிடிக்கும்னு அர்த்தம். ஏன் மொட்டை அடிச்சுக்கிடலாமே என்று கேட்டார் நண்பர். அடிச்சுக்கிடலாம், அது துளுக்காள்னு அர்த்தமாகிடும். அப்புறம் மொட்டை அடிச்சுக்கிடுறதுன்னு சில சந்தர்ப்பங்கள் சம்பிரதாயங்கள் எல்லாம் இருக்கே, அதுக்கு என்ன செய்ய? இதெல்லாம் அவருக்கு தெரியும். அவ்வளவு லேசுப்பட்ட ஆள் இல்லை. ஆளு பெரிய எம்டன். முதல்ல பேன் பத்தாது, தலை சீவ வேண்டாம், வேர்த்தும் வெனத்தடுமம் பிடிக்காது, முக்கி முக்கி தலை துவட்ட வேண்டாம், தலை உலரணுமேன்னு கவலை வேண்டாம், எவனும் எட்டி குடுமியை பிடிக்க முடியாது, இப்படி எத்தனையோ. நண்பர் சிரித்தார். இதுல சிரிக்கிறதுக்கு ஒண்ணுமில்ல. இதெல்லாம் நல்லதுன்னு தெரிஞ்சும் நாம் அதை பின்பற்றாமல் இருக்கோமே, அதை கண்டு அவர் சிரிக்கிறார்னா அதுவும் இல்லை. அவர் பற்றி அவருடைய சின்ன வயசுல ஒன்ன சொல்லி கேலி செய்வாங்களாம் எல்லாரும். அதாவது அவர் 12 வயசு வரைக்கும் அம்மா கிட்ட பால் குடிச்சாராம். இது என்ன கூத்து என்று அதிசயப்பட்டார் நண்பர். சரி, 12 இல்லைன்னா 1-2 வயசு குறைச்சுக்கிடுங்களேன். அவரோட அம்மா குனிஞ்சி முத்தம் தூத்துட்டே போவாளாம். இவரு பாலை பிடிச்சு குடிச்சுக்கிட்டே நடந்து போவாராம். நண்பருடைய பலமான சிரிப்பு இதை அவர் நம்பவில்லை என்று காட்டியது. சில விஷயங்களை நம்ப முடியாதுதான், பார்த்தாலும் கூட நம்ப முடியாது. கிராமத்திலே சில பெண்களின் பால்சாரம் அந்த மாதிரி. அப்படி பால் கொடுத்ததினாலேயோ என்னமோ அவருக்கு அப்புறம் அந்த அம்மாவுக்கு வேறு குழந்தையே இல்லை. இவர் ஒரு பையன்தான். இவருடைய தகப்பனாருக்கு 4
Sample complete. Ready to continue?